ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன் அதிரை நிழலுக்காக நம்ம இன்று ஒரு நேர்காணல் செய்ய இருக்கிறோம். நேர்காணல் யாருடன் என்றால், எதனை பற்றி என்றால், தஞ்சை மாவட்டத்திலேயே மீனவர்களுக்கு நலன் பெறும் வகையில கடல் அறிவுசார் பூங்கா உணவு பதப்படுத்துதல் சம்பந்தமாக ஒரு பூங்கா, ஏற்றுமதி பூங்கா ஒண்ணு நம்ம ராஜாமடத்துல அமைய இருக்கிறதாக நமக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு தகவல் இருக்குது. அந்த அறிவுசார் பூங்கா மூலம் சுமார் 2000 பேருக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை கிடைக்க இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான தகவல் கிடைத்த போதிலும், இந்த மதிப்பு சுமார் 200 கோடி ரூபாயில நம்ம அமைய இருப்பதாக நமக்கு தகவல் தருகிறார் அதிராம்பட்டினம் நகராட்சி நகர திமுக மேற்கு பகுதி செயலாளர் ஜனாப் அசுலம் அவர்கள். இதற்காக நான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கோரிக்கை வைத்ததாகவும் நமக்கு தகவல் தருகிறார். வாங்க கேட்போம்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்பகரமான இன்றைக்கு ஒரு சட்டமன்றத்திலே ஒரு செய்தியை நாமெல்லாம் இன்று தெரிந்திருக்கின்றோம். என்னவென்று கேட்டால், நமது அதிராம்பட்டினத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ராஜாமடத்திலே வந்து தொழில் பூங்கா ஒன்று அறிவித்திருக்கின்றார்கள். கடல் உணவுப் பொருள்கள் வந்து பதப்படுத்தும் மற்றும் ஏற்றுமதி பூங்கா. அதற்காக 200 கோடி ரூபாய் நிதியில வந்து மறைமுகமாகவும் நேரடியாகவும் 2000 நபர்களுக்கு வேலை வாய்ப்புகளும் அதில் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த பூங்கா அமைவதற்காக நாங்கள் வந்து பல முயற்சிகளிலே நானும் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக தொடர்ந்து முயற்சித்து வந்தோம். அப்போதுதான் இந்த இடத்தை நாங்கள் அடையாளம் கண்டு அமைச்சர் அவர்களிடத்தில் நேரடியாக மன்னார்குடியிலே சென்று இந்த ஆவணங்களை எல்லாம் கொண்டு போய் கொடுத்து, இங்கே ஒரு பூங்கா எங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் பூங்கா அமைத்து தர வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு அவர்களிடத்திலே கொடுத்தோம். அருமையான ஒரு திட்டத்தை இன்றைய அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே இன்று அறிவித்திருக்கின்றார்கள். இதற்கு முதலிலே தமிழக முதல்வர் அவர்களுக்கு, இந்தியாவிலே நம்பர் 1 முதலமைச்சராக இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு என்னோடு உறுதுணையாக இருந்த பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காவண்ணா அண்ணாதுரை எம்எல்ஏ அவர்கள் மூலமாகத்தான் அமைச்சரை நான் அணுகி இந்த திட்டத்திற்கான அனைத்து முயற்சிகளிலும் நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். இதற்காக மீண்டும் ஒரு முறை தொழில்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை கொண்டு இங்கே இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அனைவரும் இதை பயன்படுத்தி தொழில் வளங்களை பெருக்குவதற்கும் மற்றவர்கள் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் அனைவரும் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் இது போன்ற ஒரு அமைவதெல்லாம் ஒரு அரிய ஒரு விஷயம். ஏதோ ஒரு தமிழக முதல்வர் நம்மளுக்கு இது போன்ற ஒரு முதல்வர் இருக்கக்கூடிய காலத்திலே இன்றைக்கு நம்மளுக்கு அருமையான திட்டம் 200 கோடி ரூபாயில ஒரு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு திட்டம். இது போக போக பெரிய ஒரு ஏனென்று கேட்டால் கடல் சார்ந்து வாழக்கூடிய மக்கள் இங்கே அதிகமாக இருப்பதனால் இந்த திட்டம் நிச்சயமாக 100% வெற்றியை அடையும் என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு நாங்கள் எல்லாம் முயற்சி செய்து ஆவணங்களை ரெடி பண்ணி அமைச்சரிடம் கொடுத்து இன்றைக்கு அந்த அறிவிப்பு வரும்போதே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இதற்காக தமிழக முதல்வர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்கள் அவர்களுக்கும் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நன்றி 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 என தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.